இன்றைக்கி நம்ம சாயந்தரம் பார்த்திங்கன்னா காய்கறி வாங்கியாச்சு. மத்தியானம் போல் காய்கறி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கதம்பக்காய் சாம்பார் பார்த்துக்கோங்க, அவரைக்காய், கேரட்டு ஒரு கேரட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்காய் சின்னதாக அவங்களே வந்து இது பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தடியங்காய், வெள்ளை பூசணிக்காய், என்ன பீக்கங்காய் வந்து ஒரே ஒரு பீக்கங்காய் 1/4 கிலோக்குள்ளே தான் இருந்துச்சு பொரியலுக்காக. அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு கேட்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த கதம்பக்காயோடு சேர்த்து கொடுப்பாங்க. ஒரு கிலோ பெரிய வெங்காயம், 1 கிலோ பெரிய வெங்காயம், அவ்வளோதாங்க. இன்றைக்கி கருவேப்பிலை, மல்லி இலை. இன்றைக்கி நம்ம வாங்கின காய்கறி பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஒரு கத்திரிக்காய், ஒரு கேரட்டு, கொஞ்சமாக வெள்ளை பூசணிக்காய், ஒரு 4-5 அவரைக்காய் அந்த மாதிரி போட்டிருக்காங்க போல். 2-3 பீன்ஸு, அவ்வளோதான். அது மொத்தமாக நம்ம காய்கறி வாங்குறதுனால கொடுப்பாங்க. அது நம்ம பெரிய பெரிய ஹோல்சேல் கடை, காய்கறி கடையில் வாங்கினா தான் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அது மாதிரி வாங்கிட்டு வந்தால் ஒரு கிலோ பார்த்திங்கன்னா அரை கிலோ உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கா பாப்பா. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஜூஸ் போட்டுக்கலாம். இன்றைக்கி மத்தியானத்துக்கு என்ன ஜூஸ்ன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் குளிர்ச்சிக்கும், நமக்கு வந்து அல்சர் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஜூஸ் போட்டுக்கலாம். அதுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மாதுளை எடுத்துகிட்டு அந்த மாதுளம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதுளையில் உள்ள விதையை எடுத்துகிட்டு ஒரு 2 சில்லு தேங்காய் போட்டு 2 ஏலக்காய் போட்டு மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா பால் எதுவும் நான் சேர்க்க மாட்டேன். நீங்கள் வேணால் பால் சேர்த்துக்கோங்க, இல்லை சர்க்கரை சேர்க்கனாலும் சேர்த்துக்கோங்க. பால் சர்க்கரை சேர்த்தா அதில் நமக்கு வந்து அந்த எஃபெக்ட் தெரியாது. என்ன நல்லா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பால் சர்க்கரை இல்லாமல் நான் வந்து வெறுமனே தேங்காய் அந்த மாதுளம்பழத்தை மட்டும் உரித்து போட்டு கொஞ்சமாக தண்ணி, ஏற்கனவே நம்ம மாதுளையிலே தண்ணி வரும், தேங்காவும் பால் இதாக வரும், தேங்காய் பால் கிடைக்கும். நல்லா கொஞ்சமாக ஒரு டம்ளர் வர மாதிரி தேங்காய் பால் மாதுளை ஜூஸு தேங்காவும் கலந்து ஜூஸ் அடித்து வடிகட்டிட்டு குடித்தாச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதுளை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏதாவது நம்ம ஒரு 3 நாளைக்கு ஒருக்க பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப வந்து வெளியே போயெல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சீல் போடுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சிலர் பார்த்திங்கன்னா வாழைப்பழம், பேரிச்சம்பழம் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. நான் அதெல்லாம் போடலை. இது நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ, எளிமையாக என்ன இருக்குதோ நம்ம வயிற்றுக்கு ஏற்ற மாதிரி அல்சருக்கு நான் வந்து அரைச்சி குடிச்சிக்கிருவேன். இது ரொம்ப நல்லது. வெறும் தேங்காய் பால் குடிக்கும்போது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி மந்தமாக இருக்கும். இந்த மாதிரி குடிக்கும்போது ஆனால் கம்மியாக நம்ம மாதுளை ஜூஸும் குளிர்ச்சியாக இருக்கும். தேங்காயும் பார்த்திங்கன்னா நமக்கு வயிற்று புண்ணை ஆற்றும். அதனால தான் நான் இந்த மாதிரி செஞ்சு குடித்து பார்த்துருக்கேன். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.